الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف النبيين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا وافعلوا الخير لعلكم تفلحون. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. آمنا بالله صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உடல் ரீதியான வணக்கங்களை நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது போலவே பொருள் ரீதியான வணக்கங்களையும் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கிறான். கடமையான தர்மங்கள் என்பதை தாண்டி, கடமையான தர்மங்கள் என்பதை கடந்து கஷ்டம் அப்படின்னு வருகிற போது கஷ்டப்படுகிற மக்களுக்கு நாம் செய்கிற அந்த உதவிகளும் ஒத்தாசைகளும் மிக உயர்ந்த அந்தஸ்தில் ரப்பிடத்தில் வைத்து பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய பெரியோர்களே, நான் இங்கே சொல்ல வருவது, நம்முடைய சமூகத்திலே ஏதேனும் பேரிடர்கள் வழியாக, மிகப்பெரிய வெள்ள பிரளயங்கள் மூலமாக அல்லது பல்வேறு கஷ்டங்கள் வழியாக நம் சகோதரர்களோ பிற சகோதரர்களோ பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு நாம் உதவி செய்வது என்பது நம்முடைய பொருள் ரீதியான கடமை. ஜக்காத்து மாத்திரம் நம்முடைய கடமை என்று நாம் முடித்துவிடக்கூடாது. ஜக்காத்தை கடந்து நஃபிலான மேல்மிச்சமான உபரியான மனிதநேயம் மிக்க பல உதவிகள் ஒத்தாசைகளை முஸ்லிம் சமூக மக்கள் தங்கள் பொருளாதாரத்திலிருந்து செய்ய வேண்டும். அது அவர்களுக்கான அழகிய நற்பண்பு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட சஹாபாக்களும் சரி, ஒருவர் கஷ்டப்படுகிற போது அவருடைய கஷ்டத்தில் பங்கெடுப்பார்கள். சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி. ஒரு அடியான் தன் சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்று குறிப்பிடுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதருக்கு உதவுவது என்பது, அவருடைய தேவையை நிறைவேற்றுவதில் நாம் பங்கெடுப்பது என்பது ஹஜ்ஜு உம்ராவுக்கு நிகரான அமல் என்று சொல்வார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரனார் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவர் வந்து, இமாம் ஹசன் அவர்களே வாருங்கள், நாம் ஒருவரின் தேவையை நிறைவேற்றுவதிலே பங்கெடுப்போம் வாருங்கள் என்று அவரை அழைக்கிறார்கள். இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் உம்ராவுடைய அமலோ அல்லது ஹஜ்ஜுடைய அமலோ, உம்ராவுடைய அமல் என்று வைத்துக் கொள்வோம். உமா உம்ராவுடைய அமல் அவர்கள் தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், இமாம் ஹசன் அவர்களே, இதுபோல ஒரு மனிதர் கஷ்டத்தில் சிரமப்படுகிறார், ஒரு மனிதர் தேவை தேவைக்குட்பட்டு அவர் ஆளாகி இருக்கிறார், அவருடைய தேவையை நிறைவேற்ற நாம் பங்கெடுப்போம் என்று அவரை அழைக்கிறார்கள். இவர்களும் சென்று விட்டார்கள். சென்று விட்டு சிறிது நேரம் கழித்து திரும்ப வந்தார்கள். அப்ப யாருக்கு உதவி செய்ய இவர்கள் போனார்களோ அவரை பிடிக்காத ஒருவர் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹசன் அவர்களே, இவ்வளவு பெரிய அமல் தவாப்புடைய அமல், ஹஜ்ஜு உம்ராவுடைய அமல் என்பது மிக பிரதானமான உன்னதமான அமல். இந்த அமலை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு மனிதனுடைய தேவையை நிறைவேற்ற நீங்க போகணுமா? அப்படியா சரீரத்தில் வந்திருக்குது? அல்லாஹு தாலாவுடைய கடமைகள்ல தவாப் செய்வது என்பது, சயி செய்வது என்பது பிரதான அமல்கள். ஹஜ்ஜுடைய அமல்களிலே தவாப்பும் சையும் மிக பிரதானமானது. அப்படி இருக்க நீங்கள் அந்த தவாப்பை இடையில் நிறுத்திவிட்டு ஒருத்தருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக செல்ல வேண்டிய அவசியமும் அவசரமும் என்ன என்று கேட்டபோது இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எனது பாட்டனார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு அடியானுடைய தேவையை நிறைவேற்றுவது என்பது ஹஜ்ஜு உம்ராவுக்கு நிகரான அமல். அப்படியானால் நான் உம்ரா செய்யதான் வந்தேன், அல்லாஹ் எனக்கு ஹஜ்ஜுடைய நன்மையும் தந்துவிட்டான் அந்த தேவையை நிறைவேற்ற போனதால், அந்த மனிதனுடைய தேவையை நிறைவேற்ற நான் சென்றதால் எனக்கு அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மைகளை தந்துவிட்டான். இதை நான் தவாப்பையும் தொடரத்தான் போகிறேன் என்று மறுபடியும் அவர்கள் தவாப்பை முதலில் இருந்து அப்படியே செய்தார்கள் என்று வரலாறு நமக்கு பேசுகிறது. இப்படித்தான் சஹாபாக்கள், அதை அடுத்து வந்த தாபியீன்களும் சரி, எல்லா காலகட்டத்திலேயும் கஷ்டப்படுகிற நபர்களுக்கு உதவி செய்தார்கள். அந்த உதவி என்பது காலம் கடந்து நிற்கும் என்பதை கடந்து மறுமையில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தாக இருக்கும். உலகத்தில் நாம பிறக்கிறோம், வாழ்கிறோம் என்பதை தாண்டி பிறரை வாழ வைக்கிறோம் என்பது ஒரு பெரிய பாக்கியமான விஷயம். ஒரு தரிசு நிலம் கிடக்கல, ஒரு ஒரு வறண்ட பூமி, யாரும் அதை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை, வெயிலில் அது அப்படியே வாடி வெளுத்து நிற்கிறது. ஒரு மனிதர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த பூமிக்கு வந்து உயிர் கொடுக்கிறார். அந்த பூமிக்கு உயிர் கொடுக்கிறார்னா அந்த அவருக்கு அந்த நன்மை கிடைக்கிறது. சில போனால் அந்த பூமி அவருக்கு சொந்தமாகிறது என்று கூட சொல்கிறார்கள். மன் அஹ்யா அரல்லன் மைத்ததன் கையல்லவு என்று ஹதீஸ் எனக்கு படித்த ஞாபகம். ஒருவர் வறண்ட பூமியை ஹயாத்தாக்கினார், அந்த வறண்ட பூமி என்பது அவருக்குரியதாக ஆகிறது. அதே போல ஒரு மனிதர் ஊர் மக்களை குழப்பத்திலிருந்து பாதுகாத்தார், குழப்பத்திலிருந்து பாதுகாத்தார். அவர் அந்த மக்களெல்லாம் வாழ வைத்தவரை போல. இதுபோல பல்வேறு விஷயங்கள் மார்க்கத்தின் பல குறிப்புகளில் பார்க்கிற போது என்ன தெரிகிறது? நாம் வாழ்வதை கடந்து சிரமப்படுகிற நபர்களை வாழ வைக்க வேண்டும். அவர்களுக்கான உதவிகள் ஒத்தாசைகளை செய்ய நாம் முன் வர வேண்டும். நிறைய வரலாறுகள். அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சியின் போது கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் எல்லாம் வந்து அமீர் முஃமினீன் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார்கள். எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவதற்கு நீங்கள் தான் வழி சொல்ல வேண்டும், நாங்கள் எல்லாம் பசி பட்டினியில் சிரமப்படுகிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, எல்லோரும் வீட்டுக்கு போங்க இன்ஷா அல்லாஹ், சாயந்தரத்துக்குள்ள அல்லாஹு தஆலா உதவியை தருவான் என்று சொல்லி அனுப்பினார்கள். அன்று நண்பகலிலே உஸ்மான் ரலியல்லாஹுடைய மிகப்பெரிய வியாபார பொருள் ஷாமிலிருந்து மிகுந்த லாபத்தை பெற்று நிறைய அந்த ஜெய்தூன் எண்ணெய்கள், நெய் போன்றவைகள் மற்ற நிறைய லாபங்களோடு பொருள்களோடு மதீனாவை நோக்கி வந்தது. மக்கள் எல்லோரும் தங்களுக்கு உதவி கிடைக்கும் என்ற ஆசையோடு உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டு வாசலுக்கு அருகில் நிற்க, உள்ளூர் வியாபாரிகள் ஒருபுறம் உஸ்மான் ரலியல்லாஹு வீட்டிலே வந்து, எங்களிடத்தில் நீங்கள் பொருளை விற்று தாருங்கள், நாங்கள் அதை மக்களுக்கு சகாய விலையிலே விற்கிறோம், மக்கள் எல்லாம் தேவையில் இருக்கிறார்கள், பசி பட்டினியில் வாடுகிறார்கள், அத்தியாவசிய பொருட்களுக்கு அவர்கள் சிரமப்படுகிறார்கள், எனவே உள்ளூர் வியாபாரிகளாகி எங்களுக்கு நீங்கள் அதை விற்று விடுங்கள் என்று உள்ளூர் வியாபாரிகள் கோரிக்கை வைத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு கேட்டாங்க, எவ்வளவு லாபம் வச்சு தருவீங்க அப்படின்னு. ஒன்றுக்கு இரண்டு திருகமாக நாங்கள் லாபம் வைத்து தருகிறோம். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னொருத்தர் அதை விட கூடுதலா தரேன்னு சொன்னாங்க. ஒன்றுக்கு ரெண்டு தரும். இன்னொருத்தர் அதை விட கூடுதலா தரேன்னு சொன்னார். ஒன்றுக்கு மூணு நாளும் தரும். இன்னொருத்தர் அதை விட கூடுதலாக தரேன்னு சொன்னார். ஒன்றுக்கு ஐந்து கூட நாங்கள் தருகிறோம். இதை தாண்டி இந்த ஊர்ல யாரும் தர்றதுக்கு இருக்க மாட்டாங்க. நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியல. ஒருத்தர் அதை விட கூடுதலா தர்றாரு, ஒருத்தர் அதை விட கூடுதலா தர்றாருன்னு சொல்றீங்களே, நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியல. இங்க உள்ளூர் வியாபாரிகள் நாங்கள் எல்லோரும் இங்கதான் இருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் தருகிறோம். ஒரு தீனாருக்கு ஒரு திருகத்துக்கு அஞ்சு திருகம் நாங்க தரோம். ஒரு ரூபாய் பொருளை அஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்குறோம். ஒரு ரூபாய் பொருளை ஒரு கிலோ நெய் நூறு திருகம் என்று சொன்னால் நாங்கள் அதை விட அஞ்சு மடங்கு கூடுதலாக தந்து நாங்கள் வாங்குகிறோம். நீங்கள் எங்களுக்கு தான் தரோம். யார் எங்களை கடந்து இன்னொரு ஆள் உங்களுக்கு இருக்கிறான்னு தெரியல. நீங்க ஏதோ போய் சொல்லி சமாளிக்க பாக்குறீங்க. இல்ல, மக்கள் எல்லாம் கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு நன்மையை செய்தால் அவருக்கு பத்து மடங்கு தருவதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் நான் ஒரு திருகத்தை அவர்களுக்கு கொடுத்தால் அல்லாஹ் எனக்கு பத்து திருகம் கொடுத்த சவாபை தருகிறான் என்று சொல்லிவிட்டு தான் கொண்டு வந்த அந்த லாப பொருள்களை எல்லாம் அப்படியே அந்த கஷ்டப்படுகிற நபர்களுக்கு இலவசமாகவே கொடுத்தார். குறைந்த விலைக்கெல்லாம் தரல, விற்பனை ரீதியாக தான் கொடுக்கல, அப்படியே இலவசமாக கொடுத்தார்கள். நிகழ்வு முடிகிறது. நமக்கு தெரிய வேண்டிய படிப்பனை என்னன்னு சொன்னா, சஹாபாக்களும் தாபியீன்களும் முன்னோர்களும் இப்படித்தான் நம்மளை வந்து நமக்கு முன்னோடியாக வாழ்ந்து போனார்கள். கஷ்டப்படுகிற நபர்களுக்கு நாம் வீசும் தென்றலாய் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரம மற்ற காலங்களில் மிகப்பெரிய கொடைவள்ளலாய் திகழ்வார்கள். ரமலானுடைய காலத்தில் வீசும் தென்றலை விட கூடுதலான கொடைவள்ளலாக திகழ்வார்கள். வீசும் தென்றல் என்பது எல்லோருக்கும் அது சுகத்தை தரும். பாரபட்சமின்றி கஷ்டப்படுகிறவர், கஷ்டப்படாதவர், ஏழை எளியவர், பணக்காரர், எல்லா மக்களுக்கும் அது பொதுவாக நன்மையை தரும் வீசும் தென்றல் என்பது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மக்களுக்கு உதவிகள், ஒத்தாசைகள், கொடைகள், அன்பளிப்புகள் தருவதிலே மிக உயர்ந்த நிலையில் இருந்தார்கள் என்பது அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி நாம நம்முடைய வாழ்க்கையில் பிறருக்கு உதவுகிற வாய்ப்புகள் கிடைக்கிற போது அதை பயன்படுத்திக் கொண்டு உதவ வேண்டும். சமீபத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வேளை நம்மிடத்தில் உதவிகள் கோரப்பட்டால் நாம் நல்ல முறையில் உதவி செய்ய வேண்டும். பல்வேறு இடங்களில் உதவிகள் கோரிக்கை வைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. நம்மிடத்தில் மக்கள் வந்து கோரிக்கை வைத்தால் நம்மாலான உதவிகளை மிகச் சிறந்த முறையில் தர வேண்டும். காரணம், அதுபோன்ற அமல்கள் தான் மறுமையில் உயர் பதவிகளை தரும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்மை நல்ல முறையில் ஆரோக்கியத்தோடு வாழ வைப்பதோடு நம்முடைய பொருள்களிலே பிறருக்கான பங்களிப்பை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.